கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்று நாமும் நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தருடைய இரண்டாம் வருகையிலும் அவருடைய ஆயிரம் வருட அரசாட்சியிலும் பங்கு பெற்று நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்வோம். புதிய வானம் புதிய பூமி படைக்கப்படும் போது அதில் நாமும் இருப்போம். கர்த்தரோடு கூட அவரோடு இணைந்து இப்பொழுது குடும்பமாக வாழ்வது போல அப்பொழுது கர்த்தரோடு கூட சேர்ந்து வாழ்வோம். அந்த மகா பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இன்று நாம் வாழ்கிற வாழ்க்கையில் கொஞ்ச காலம் அதை கடினமான பாதையாய் இருந்தாலும் அழுகையின் பள்ளத்தாக்காய் இருந்தாலும் இருக்கட்டும், அதை நாம் கொஞ்சம் சகித்து கொண்டால் நீரூற்றாய் அந்த பள்ளத்தாக்கு மாறி போகும். அது நமக்கு ஆசீர்வாதமானதாய் இருக்கும். இவ்வுலக வாழ்க்கையில் இன்பமாக வாழ வேண்டும் என்று நினைக்காமல் பாவ இன்பம், அற்பமான சந்தோஷம், சிற்றின்பம் அது வேண்டாம். அதை விட்டுவிட்டு இவ்வுலக வாழ்க்கையில் நீதியின் பாதையில் நடந்து அதனால் வரும் துன்பங்களை ஏற்றுக்கொண்டு பொறுத்து கொண்டு நாம் வெற்றி பெற்றால் நீரூற்றான சந்தோஷமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துவார். துன்பத்தின் பாதையிலும் நம்மை பாதுகாக்க அவர் இருக்கிறார். நாம் விழுந்து போவதும் இல்லை, வீழ்ந்து போவதும் இல்லை. பயப்படாமல் நீதியின் பாதையில் நடப்போம். அது கடினமான பாதை அல்ல, துன்பத்தின் பாதையாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது அது நமக்கு வலிக்காது. அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் எண்பத்தி ஆறாம் அதிகாரம். கர்த்தாவே, நான் சிறியவனும் எளியவனுமாய் இருக்கிறேன். நான் சிறியவளப்பா, நான் மிகவும் எளிமையானவள். என் ஜெபத்தை தயவு செய்து கேட்டருளும். என் ஆத்துமாவை காப்பாற்றும் சுவாமி. நான் பக்தியுள்ளவள். ஆண்டவரே, நான் பக்தியோடு இருக்கிறேன், உம்மேல் பக்தியாய் இருக்கிறேன். என் ஆத்துமாவை காப்பாற்றும். அப்படியென்றால் நான் நரகத்திற்கு போய்விடாதபடிக்கு உம்மண்டை வந்து சேரும் பாக்கியத்தை தாரும். பரலோகத்தை வந்தடையும் பாக்கியத்தை தாரும். இவ்வுலகத்தின் துன்பத்திலிருந்து என்னை விடுவியும். இந்த பாடுகளிலிருந்து எனக்கு விடுதலை தாரும். என் மன வேதனையை நீக்கி போடும். ஆத்துமா என்பது மனதை குறிக்கிறது. நம் மனம் வேதனையில் இருக்கும்போது இப்படிப்பட்ட ஜெபத்தை செய்கிறோம். கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறவள் நான். உம்மை நம்பி இருக்கிறேன் சுவாமி, என்னை பாதுகாத்து கொள்ளும். உம்மை அண்டை வந்து விட்டேன், உம்மையே நம்பி இருக்கிறேன், நீரே கதி என்று இருக்கிறேன். அதனால் என்னை காப்பாற்றும், என்னை பாதுகாத்து கொள்ளும். எல்லா பொல்லாங்கான மனிதர்களுக்கும் தீமை செய்கிறவர்களுக்கும் எனக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களிடமிருந்தும் என்னை பாதுகாத்து கொள்ளும். அவர்கள் செய்யும் தீமைகள், எனக்கு அவர்கள் செய்யும் தீமைகள் எல்லாம் ஒன்றுமில்லாமற் போக பண்ணும். என்னை பாதிக்காதபடி என்னை பாதுகாத்துக் கொள்ளும். கர்த்தாவே, உமது அடிமையாகி என்னுடைய ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்கும், என் மனதை சந்தோஷப்படுத்தும். கர்த்தாவே, என் ஆத்துமாவை உம்மிடத்தில் உயர்த்துகிறேன். உம்மை நோக்கி நான் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். உம்மை நினைத்திருக்கிறேன், உம்மையே நான் கதியென்றிருக்கிறேன். என்னை காப்பாற்றும். ஆண்டவரே, நீர் நல்லவரும் உண்மையுள்ளவருமாய் இருக்கிறீர். நீர் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறீர். எங்கள் மேல் மிகுந்த கிருபை வைக்கிறவருமாகவும் இருக்கிறீர். உம்மை நம்பியிருக்கிற எங்கள் மேல் நீர் எங்கள் மேல் அதிக கிருபை வைக்கிறீர். எங்களை மன்னிக்கிறீர், எங்களுக்கு நன்மை செய்கிறீர். கர்த்தாவே, என் ஜெபத்தை கவனியும், என் வேண்டுதலை கேட்டருளும், என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கவனியும். நான் கேட்கிற ஜெபத்தை சற்று கவனித்து பாரும் கர்த்தாவே, என் வேண்டுதல்களை நிறைவேற்றி அருளும். நான் துயரப்படுகிற நாளில், நான் துன்பத்திலும் வேதனையிலும் இருக்கும் பொழுது உம்மை நோக்கி நான் கூப்பிடுவேன். அப்பொழுது என் ஜெபத்தை கேட்டு எனக்கு பதில் தாரும். நீர் என் ஜெபத்தை நிச்சயம் கேட்பீர். என் துன்பத்தின் மத்தியில் நான் கூப்பிடும் பொழுது நீர் என் ஜெபத்தை கேட்டு எனக்கு பதில் தருவீர். ஆண்டவரே, தேவர்களுக்குள்ளே உமக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. கர்த்தாவே, நீர் மிகவும் பெரியவர். தேவர்களுக்குள்ளே உமக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. பரலோகத்திலும் பூமியிலும் எங்கும் உமக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. நீர் ஒருவரே பெரியவர். உம்முடைய கிரியைகளுக்கு ஒத்த கிரியை செய்ய யாராலும் முடியாது. நீர் செய்வது போல எந்த காரியத்தையும் யாராலும் செய்ய முடியாது. ஆண்டவரே, நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் கூடி வந்து உம்மை மகிமைப்படுத்துவார்கள். எல்லா ஜாதிகளும் ஒரு நாள் கூடி வந்து உமக்கு முன்பாக பணிந்து அவர்கள் உம்மை துதித்து மகிமைப்படுத்துவார்கள் கர்த்தாவே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஜனம் மட்டுமல்ல, எல்லா ஜாதிகளும். அப்படி என்றால் கர்த்தருடைய ஆயிரம் வருட அரசாட்சிக்கு பின்பாக நியாய தீர்ப்பு நாளில் எல்லோருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவன் ஒருவரே தேவன் என்று தெரிந்துவிடும். எல்லா ஜனங்களும், பரலோகத்தில் இருப்பவர்கள், பாதாளத்தில் இருப்பவர்கள், நரகத்தில் இருப்பவர்கள், பர்தீசில் இருப்பவர்கள், இப்படி எங்கெங்கும் இருக்கிற எல்லா மனிதர்களும், இறந்தவர்கள் ஒரு இடத்தில் இருப்பார்கள், பரிசுத்தவான்கள் ஒரு இடத்தில் இருப்பார்கள், நியாய தீர்ப்பை பெற வேண்டியவர்கள் ஒரு இடத்தில் இருப்பார்கள். எல்லோரும், எல்லா ஜாதிகளும் கர்த்தரை வந்து பணிந்து கொள்வார்கள். எல்லோரும் கர்த்தரை தொழுது கொள்ளும் காலம் வரும். இப்பொழுது ஏற்றுக்கொள்ளாதவர்களும் ஒரு காலத்தில், பிற்காலத்தில் நியாய தீர்ப்புக்கு முன்பாக வந்து எல்லோரும் பணிந்து கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துவார்கள். இது ஒரு பொருள். இன்னொரு பொருள் என்னவென்றால், ஆதி காலத்தில், அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேலர்கள் பிதாவாகிய தேவனை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்கள்தான் பரலோகத்திற்கு செல்வார்கள். மற்ற இனங்கள் எல்லாம் பாவிகளாய் இருந்தது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகாக எல்லா ஜாதிகளுக்கும் கர்த்தர் சுவிசேஷம் அறிவிக்கும்படி சொன்னார். இப்பொழுது உலகெங்கும் கர்த்தருடைய சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அதனால் உலகெங்கும் இருக்கிற எல்லா ஜாதிகளிலும் இருக்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். கர்த்தரை இப்பொழுது குனிந்து பணிந்து தொழுது கொள்ளுகிறார்கள். அப்படி இருக்க அந்த காலம் இந்த காலம் என்று சொல்லப்படுகிறது. சங்கீத புஸ்தகத்தில் இந்த எண்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காலம் இந்த காலம்தான் என்றும் பொருள் கொள்ளலாம். இப்பொழுது எல்லா ஜாதிகளும் கர்த்தரை துதிக்கிறோம், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம். இஸ்ரவேலர்கள் மட்டுமல்ல, எல்லோரும் செய்கிறோம் அல்லவா? எல்லா தேசத்தில் இருக்கிற ஜனங்களும் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறார்கள். அந்த நாளை அந்த காலத்திலேயே, சங்கீத காலத்திலேயே அவர்கள், அதாவது கிமு எட்நூறு வருடங்களுக்கு முன்பாகவே, ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெளிப்படுத்தல் தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது இப்பொழுது நிறைவேறி கொண்டும் இருக்கிறது. கர்த்தாவே, நீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர். நீர் மகத்துவமானவர், நீர் மகத்துவமானவர், அதிசயங்களை செய்கிறவர். அதாவது புகழப்படத்தக்க காரியங்களை செய்கிறவர், மகத்துவமானவர் என்று சொல்லப்படும் போது புகழ்ச்சிக்கு உண்டானபடி எல்லோரும் புகழும்படியான காரியங்களை செய்கிறவர், நீர் மகத்துவமானவர். பெரிய பெரிய காரியங்களை செய்வீர், நீர் மகத்துவமுள்ள தேவன், நீர் அதிசயங்களை செய்கிறவர். இப்படியெல்லாம் நடக்குமா என்று நம்ப முடியாத காரியங்களையும் செய்து காட்டுகிறவர். நீர் அதிசயங்களை செய்கிற தேவனாயிருக்கிறீர். நீர் ஒருவரே தேவன், நீர் ஒருவர்தான் சுவாமி தேவன், உம்மை தவிர வேறு தேவன் இல்லை. கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்தருளும். ஆம் சுவாமி, நீர் எனக்கு வாழ்க்கையின் பாதையை கற்றுத்தாரும். என் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதையெல்லாம் எனக்கு சொல்லித்தாரும். நான் அதன்படியே நடப்பேன். நீர் சொல்லிக் கொடுக்கும் வழியிலேயே நான் நடப்பேன். உமக்கு கீழ்ப்படிந்திருப்பேன். உம்முடைய வார்த்தைகளை பின்பற்றுவேன். கேட்டு அதன்படி நடப்பேன். கர்த்தாவே, நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படியாக, கர்த்தாவே, நான் உமக்கு பயந்திருக்கும்படியாக என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும், என் இருதயத்தை ஆளுகை செய்யும். நான் எப்பொழுதும் உமக்கு பயந்து நீதியின் பாதையில் நடந்து உம்முடைய கட்டளைகளை விட்டு வழி விலகாமல் வாழ எனக்கு உதவி செய்யும். என் இருதயத்தை ஆளுகை செய்து ஒருமுகப்படுத்தும். என் மனம் சிதறி போகாதபடிக்கு, என் மனதின் எண்ணங்கள் சிதறாதபடிக்கு என்னை ஒருமுகப்படுத்தும்.
கர்த்தாவே, பெயருக்காக அல்ல, என்னுடைய முழு இருதயத்தோடும் உமது நாமத்தை துதித்து மகிமைப்படுத்துவேன். ஆண்டவரே, ஏதோ பெயருக்காக பாட்டு பாடுவதல்ல, மனதார என் இருதயத்தின் ஆழத்திலிருந்து முழு அன்போடு கூட உம்மேல் அன்பு வைத்து உம்மை நேசித்து என் துதி பாடல்களால் உமக்கு மகிமையை செலுத்துவேன். துதித்து பாடுவேன். என் முழு இருதயத்தோடும் நான் பாடுவேன். உமது நாமத்தை இன்று மட்டுமல்ல சுவாமி, என்றென்றைக்கும் மகிமைப்படுத்துவேன். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பேன். உமக்கு பிரியமான வழிகளில் நடப்பேன். உம்மை புகழ்ந்து பாடுவேன். உம்மை துதிப்பேன், மகிமைப்படுத்துவேன். கர்த்தாவே, நீர் எனக்கு பாராட்டின கிருபை மிகவும் பெரியது. நீர் என் மேல் வைத்த கிருபை, அதாவது இரக்கம், உம்முடைய இரக்கம் மிகவும் பெரியது. அந்த இரக்கத்தை பெற எனக்கு எந்த தகுதியும் இல்லை. எனக்கு எதுவும் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. நான் ஒன்றும் கிடைக்காது என்ற நிலையில் இருக்கும் பொழுது உம்முடைய இரக்கத்தை எனக்கு காண்பித்தீர். உம்முடைய பெரிய இரக்கம், பெரிய கிருபையை எனக்கு காண்பித்து பாதாளத்திலிருந்து என்னை தப்புவித்தீர். எரிகிற நரகாக்கினையிலிருந்து என்னை தப்புவித்தீரே. இது எவ்வளவு பெரிய காரியமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட மேன்மையான அன்பை நீர் எனக்கு கொடுத்திருக்கிறீர். இரக்கத்தை எனக்கு காண்பித்திருக்கிறீர். கர்த்தாவே, உமக்கு நன்றி. நீர் பெரிய காரியங்களை செய்கிறீர். உம்முடைய கிருபை மகா பெரியது. கர்த்தாவே, அகங்காரிகள் எனக்கு விரோதமாக கூட்டம் கூடுகிறார்கள். அகங்காரம் பிடித்தவர்கள், திமிர் பிடித்தவர்கள், பெருமை நிறைந்தவர்கள், மிகவும் ஆஹ் கர்வம் பிடித்தவர்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறார்கள் சுவாமி. என்னை எதிர்த்து என்னை துன்பப்படுத்த சேர்ந்து கொண்டார்கள் அப்பா. கொடுமைக்காரராகிய கூட்டத்தார் என்னை கொலை செய்ய தேடுகிறார்கள் சுவாமி. அவர்கள் உம்மை நோக்கி பார்க்க மாட்டார்கள், உம்மை தொழுது கொள்ள மாட்டார்கள், உம்முடைய வார்த்தைகளின்படி நடக்க மாட்டார்கள். அவர்கள் கொடுமைக்காரர்கள். அவர்கள் என்னை அநியாயமாய் கொடுமைப்படுத்தி என்னை கொலை செய்ய தேடுகிறார்கள் சுவாமி. ஆனாலும் ஆண்டவரே, நீர் நீடிய சாந்தமும் பொறுமையும், ஆனாலும் ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன். ஆம் சுவாமி, நீர் எங்கள் மேல் இரக்கமாய் இருக்கிற தேவனாய் இருக்கிறீர். எங்களுக்கு இரக்கம் காட்டுகிறவர், மன உருக்கமாய் இருக்கிறீர். எங்கள் துன்பத்தை பார்த்து நாங்கள் கண்ணீர் வடிக்கும் பொழுது எங்கள் மேல் மனதுருகுகிறவராய் இருக்கிறீர். நீர் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் எவ்வளவு அக்கிரமங்கள் செய்த பொழுதும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு நீடிய பொறுமையோடு இருந்து எங்களை நாங்கள் மனம் திரும்புவதற்கு ஏற்ற காலத்தை எங்களுக்கு கொடுக்கிறீர். உடனே தண்டிக்காமல் மனம் திரும்பும் வாய்ப்பை கொடுத்து பொறுமையோடு காத்திருக்கிறீர்.
பூரண கிருபை தருகிறீர். ஆம் சுவாமி, மிகப்பெரிய இரக்கம், பெரிய இரக்கத்தை, கிருபையை எங்களுக்கு காட்டுகிறீர். அதை பெற எங்களுக்கு தகுதி இல்லை சுவாமி. உம்முடைய இரக்கத்தை பெறும் தகுதி எங்களுக்கு இல்லாதிருந்த போதும் நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டுகிறீர். பெரிய இரக்கத்தை எங்களுக்கு காட்டுகிறீர். நீர் சத்தியமுள்ள தேவன், நீர் உண்மையானவர், உண்மையுள்ளவர். எந்த காரியத்திலும் நீர் உண்மையாய் இருப்பீர். உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறீர். என் மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும். என்னை சற்று கவனித்து பாரும். என் வாழ்க்கையை நோக்கி பாரும். எனக்கு விரோதமாய் எழும்புகிற என் எதிரிகளை நினைத்து பாரும். அவர்கள் கொடுமையிலிருந்து என்னை காப்பாற்றும். என்னை சற்று கவனித்து பாரும். உமது வல்லமையை எனக்கு கொடுத்து என் பிள்ளைகளை காப்பாற்றும். உமது வல்லமையை எனக்கும் கொடுத்து என்னை காப்பாற்றி என் பிள்ளைகளையும் காப்பாற்றும். கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து காப்பாற்றுகிறீர் என்பதை என் சத்துருக்கள் அறிந்து கொள்ளட்டும், என் எதிரிகள் அறிந்து கொள்ளட்டும். நீர் எனக்கு உதவியாய் இருக்கிறீர் என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டு, கர்த்தரே அவள் பெலனாய் இருக்கிறார், கர்த்தர் அவளை பாதுகாக்கிறார் என்று தெரிந்து கொண்டு அவர்கள் வெட்கப்பட்டு போகட்டும் சுவாமி. அதற்கு அடையாளமாக, அதற்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காட்டும். நீர் என்னை பாதுகாக்கிறீர், நீர் என்னை பத்திரமாய் காத்து கொண்டிருக்கிறீர், என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது, நீரே என் பெலனாயிருக்கிறீர் என்பதை என் எதிரிகள் புரிந்து கொள்ளட்டும். அவர்கள் எல்லாவற்றிலும் தோற்று போய் உம்முடைய பாதுகாப்பினால் நான் வெற்றி பெறுகிறேன். அவர்கள் எதை செய்தாலும், எனக்கு தீமை செய்தாலும் அது எல்லாம் என்னை விட்டு விலக்கி நீர் என்னை பாதுகாக்கிறீர். அதை பார்த்து அவர்கள் வெட்கப்படட்டும். எனக்கு ஒரு அடையாளத்தை காண்பியும், எனக்கு ஒரு நன்மை செய்யும். அதை பார்த்து அவர்கள் வெட்கப்பட்டு போகட்டும். சங்கீதம் எண்பத்தி ஏழாம் அதிகாரம். கர்த்தருடைய அஸ்திபாரம் அவருடைய வாசஸ்தலங்களில் இருக்கிறது. கர்த்தர் நம்முடைய இருதயங்களில் வாசம் செய்கிறார். அவருடைய ஆலயமாகிய கர்த்தர் யாக்கோபின் வாசஸ்தலங்களை விட, இஸ்ரவேல் வம்சத்தார் இருக்கிற இஸ்ரவேல் வம்சத்தாரை விட ரட்சிக்கப்படுகிற சீயோன்கள், அதாவது சீயோனின் வாசஸ்தலம் என்று சொல்லப்படும் போது ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் மேல் மிகவும் பிரியமாயிருக்கிறார். அப்படி என்றால் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேலர்கள் கர்த்தரை தொழுது கொண்டார்கள். அவர்களை மட்டும் அல்லாமல் புதிய ஏற்பாட்டு காலத்தில் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற கிறிஸ்தவர்கள் எல்லோர் மேலும் மிகவும் பிரியமாய் இருக்கிறாராம் கர்த்தர். அதாவது பிறப்பின்படி கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களை விட ரட்சிக்கப்பட்டு கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்து விசுவாசித்து வருகிற கிறிஸ்தவர்கள் மேல் மிகவும் வாஞ்சையாய் இருக்கிறார்.
யாக்கோபின் மேலும் வாஞ்சையாய் இருக்கிறார், அன்பாய் இருக்கிறார் என்றாலும் நம்மேல் அதிக பாசமாய் இருக்கிறார். தேவனுடைய நகரமே எருசலேமை குறித்து சொல்லப்படுகிறது. உன்னை குறித்து மகிமையான காரியங்கள் சொல்லப்படும். அதாவது எருசலேமில் இருந்து எருசலேமை பற்றி உயர்வாக சொல்லப்படும். எத்தியோப்பியர்கள், ராகாப் வம்சத்தார், பாபிலோன் போன்ற எல்லாவித ஜனங்களில் இருந்தும் ரட்சிக்கப்பட்டு ஜனங்கள் வருவார்கள். எல்லா தேசங்களில் இருந்தும் கர்த்தருடைய பிள்ளைகள் கிறிஸ்தவர்கள் எழும்புவார்கள். பலர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படுவார்கள். இவர்களெல்லாம் எங்கிருந்து பரலோகத்திற்கு அவர்கள் வரும் பொழுது இவர்களெல்லாம் எங்கிருந்து வருகிறார்கள் என்று கேட்கும் போது எருசலேம் தான் இதற்கு ஆதாரம். எருசலேமிலிருந்து, அதாவது இஸ்ரவேலிருந்து. ஏனென்றால் வேத புத்தகம் நமக்கு இஸ்ரவேலர்கள் மூலமாக தான் உலகெங்கும் எல்லா மனிதருக்கும் கிடைக்கிறது. அப்படி வேத வசனமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷமும் இஸ்ரவேலிலிருந்து தான் உலகெங்கும் வந்திருக்கிறது. இந்தியாவிற்கு தோமாய்யா வந்தார். அதுபோல பல சீடர்கள் உலகெங்கும் பரம்பி வந்தார்கள். அவர்களுடைய சீஷர்கள் வந்தார்கள். இப்படியாக தான் கிறிஸ்தவம் உலகெங்கும் வந்தது. அதுதான் இஸ்ரவேலில் இருந்துதான் இத்தனை காரியங்களும் வந்தது. இப்படி ரட்சிக்கப்பட்ட மனிதர்கள் தான் சீயோனில் வாசமாய் இருப்பவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் எல்லோரும் அவர்களுடைய பிறப்பின்படி அவர்கள் எங்கெங்கு பிறந்தார்கள், எந்த தேசத்தார், எந்த வம்சத்தார் என்று நியாய தீர்ப்புக்கு பின்பு கடைசி காலத்தில் சொல்லப்படும். ஆண்டவருடைய ஆளுகை வரும்போது ஆயிரம் வருட அரசாட்சியில் அல்லது அதற்கு பின்பு வருகிற புதிய வானம் புதிய பூமி படைக்கப்பட்ட பின்பு நாம் வாழும் வாழ்க்கையில் சொல்லப்படும். நாம் யார் என்ற அடையாளம் எல்லாம் அப்பொழுது தெரியும். எங்கள் ஊற்றுகள் எல்லாம் உன்னில் இருக்கிறது என்று ஆடுவோரும் பாடுவோரும் சொல்லுவார்களாம். கர்த்தரை துதித்து பாடி ஆடி கர்த்தரை மகிழ்ந்து கொண்டாடுகிறவர்கள் எருசலேமை குறித்து சொல்வார்களாம். உம்மிலிருந்துதான் நாங்கள் எல்லாம் வந்தோம், இஸ்ரவேலில் இருந்துதான் நாங்கள் வந்தோம், நாங்கள் எல்லாம் இஸ்ரவேலர்கள் என்று சொல்லுவார்களாம். அது இப்பொழுதே நடக்கிறது அல்லவா? நாம் எல்லாம் நம்மை கிறிஸ்தவர்கள் எல்லாம் இஸ்ரவேலர்கள் என்றே நாம் சொல்லுகிறோம். இஸ்ரவேல் தேசம், அதாவது எருசலேமை குறித்து சொல்லுகிறோம். இது எருசலேம் நகரம், இஸ்ரவேல் ஒரு தேசம். இப்படியாக கர்த்தருடைய பிள்ளைகள் உருவாவது அங்கிருந்து வந்த செய்தியாய் இருக்கிறது. இஸ்ரவேலிலிருந்து வந்த நற்செய்தியின் மூலமாக உலகெங்கும் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேருகிறார்கள். இப்படியாக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்று நாமும் நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தருடைய இரண்டாம் வருகையிலும் அவருடைய ஆயிரம் வருட அரசாட்சியிலும் பங்கு பெற்று நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்வோம். புதிய வானம் புதிய பூமி படைக்கப்படும் போது அதில் நாமும் இருப்போம். கர்த்தரோடு கூட அவரோடு இணைந்து இப்பொழுது குடும்பமாக வாழ்வது போல அப்பொழுது கர்த்தரோடு கூட சேர்ந்து வாழ்வோம். அந்த மகா பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இன்று நாம் வாழ்கிற வாழ்க்கையில் கொஞ்ச காலம் அதை கடினமான பாதையாய் இருந்தாலும் அழுகையின் பள்ளத்தாக்காய் இருந்தாலும் இருக்கட்டும், அதை நாம் கொஞ்சம் சகித்து கொண்டால் நீரூற்றாய் அந்த பள்ளத்தாக்கு மாறி போகும். அது நமக்கு ஆசீர்வாதமானதாய் இருக்கும். இவ்வுலக வாழ்க்கையில் இன்பமாக வாழ வேண்டும் என்று நினைக்காமல் பாவ இன்பம், அற்பமான சந்தோஷம், சிற்றின்பம் அது வேண்டாம். அதை விட்டுவிட்டு இவ்வுலக வாழ்க்கையில் நீதியின் பாதையில் நடந்து அதனால் வரும் துன்பங்களை ஏற்றுக்கொண்டு பொறுத்து கொண்டு நாம் வெற்றி பெற்றால் நீரூற்றான சந்தோஷமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துவார். துன்பத்தின் பாதையிலும் நம்மை பாதுகாக்க அவர் இருக்கிறார். நாம் விழுந்து போவதும் இல்லை, விழுந்து போவதும் இல்லை. பயப்படாமல் நீதியின் பாதையில் நடப்போம். அது கடினமான பாதை அல்ல, துன்பத்தின் பாதையாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது அது நமக்கு வலிக்காது. அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.